கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலுமாயனது தங்கையே. ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி Abirami.
குழையைத் தழுவிய கொன்றையந்தார் கமழ் கொங்கைவல்லி கழையைப் பொருத திருநெடும் தோளும் கருப்புவில்லும் விழையப்பொருதிறல்வேரி அம்பாணமும் வெண்ணகையும் உழையை பொருகண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றவே.
அன்பு நெஞ்சங்களே, இறையாசி கூடிய இனிய காலை பொழுது நமது Abirami Andadhi பாடல் விரிவுரை பகுதியிலே கணம் குழையே என்று முடித்த பாடலை நேற்று பார்த்து ரசித்தோம், கேட்டு ரசித்தோம். அதன் தொடர்ச்சி குழைய தழுவிய கொன்றையந்தார் கமழ் கொங்கைவல்லி கழையை பொருத திருநெடும் தோலும் கருப்பு வில்லும் விழைய பொருதிரள் வேரியம் பாணமும் வெண்ணகையும் உழையை பொரு கண்ணும் நெஞ்சில் எப்பொழுதும் உதிக்கின்றனவே என்று முடித்திருக்கிறார். உண்மையாகவே முடித்திருக்கிறார். இந்த Abirami Andadhi 100வது பாடல் இது. இந்த பாடலோடு இந்த Andadi பகுதி முடிகிறது. இந்த பாடலின் பொருள், குழையும்படியாக தன்னை இறுக தழுவிய சிவபெருமானுடைய மார்பில் அவர் அணிந்திருந்த அழகிய கொன்றை மாலையின் மணம் உனது தன பாரங்களிடையே கமழ்கிறதே. நீ அந்த வாசம் கூடிய ஒரு கொடி போன்ற இடையோடு ஒரு கொடி போன்ற தோற்றத்தோடு அமைந்துவிட்ட Abirami அன்னையே, உனது மூங்கிலை வெல்லும் அழகுடைய பச்சை நிற நீண்ட தோள்களும் கரும்பாகிய வில்லும் ஆண்களையும் பெண்களையும் ஒருவர் ஒருவர் விரும்பும்படி செய்யும் அந்த மலர் அம்புகளும் வெண்மையான புன்னகையும் மானின் கண்ணை ஒத்த நீண்ட ஒரு அழகும் ஒரு மிரட்சியும் கூடிய அழகான கண்கள், மானின் கண்கள், அதைத்தான் இங்கு சொல்கிறார். எனது உள்ளத்திலே எந்த நேரத்திலும் இவை தோன்றுகின்றனவே என்று அபிராமி பட்டர் இந்த பாட்டை முடித்திருக்கிறார். மிகுந்த முதிர்ச்சியான முறுகிய அன்பு உடையவர்களுக்கு அம்பிகை உள்முகமாக எப்பொழுதும் தரிசனம் தருவாள் எனும் கருத்தை சொல்லும் இந்த பாடலை நாம் விரிவாக பார்ப்போம். இது Abirami Andadhi யிலே 100வது பாட்டு. அபிராமி பட்டர் அம்பிகையின் எண்ணத்திலேயே ஆழ்ந்து திளைத்தவர். அவரது உள்ளத்திலே அந்த அகக்கண்களிலே எப்பொழுதும் Abirami அன்னை காட்சி தந்து கொண்டே இருக்கிறார். அவரது உருவ அழகினை இந்த பாடலிலே ஆரம்பத்தில் சொல்கிறார்.
அம்பிகையை உபாசிப்பவர்கள் மூன்று கரணங்களாலும் அவரை வழிபடுகிறார்கள். புறத்தே அன்னையின் அந்த திருவுருவத்தை கண்டு களித்து அதோடு நில்லாமல் அந்த உருவத்தை உள்ளத்தே வைத்து தியானித்து இன்புறுகிறார்கள். பல காலம் தியானம் செய்து பழகியதால் அந்த தேவியின் அழகான அந்த எழில் பொருந்திய திருவுருவம் சலனமின்றி உள்ளே அழகாக தோன்றும். எப்படி அலையில்லாத ஒரு நீர்நிலையிலே கீழே உள்ள பொருள்கள் எல்லாம் தெளிவாக தெரியுமோ அதுபோல் சலனமில்லாமல் ஒருமுகப்பட்டு தியானத்திலே ஈடுபட்டிருக்கும் அன்பர்களின் மனதிலே அம்பிகையின் திருவுருவம் தெளிவாக காட்சியளிக்கும் என்று நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் கனவு காணும்போது அந்த கனவிலே தெளிவாக பொருள்கள் எல்லாம் தெரிகின்றனவே, அதுபோல் நினைவிலேயே ஒரு கனவு நிலையிலே நாம் இதையெல்லாம் காணலாம் என்கிறார் அபிராமி பட்டர். காணும் இடமெல்லாம் கற்பகமே நீ சிரித்தாய் என்ற எனது ஒரு பாடல் வரி கூட இப்படிப்பட்ட ஒரு அழகான அனுபவத்தின் விளைவுதான் என்று நான் நினைக்கிறேன். அந்த தியான யோகம் கைகூடுவதற்கு முன் பயிற்சி பகுதி ஆரம்பத்திலே பயிற்சி பண்ணும்போது மனம் தெளிவாக இருக்கும் நேரத்திலே ஆசனத்திலே அமர்ந்து கண்ணை மூடிக்கொண்டு அம்பிகையின் திருவுருவத்தை மெல்ல மெல்ல நினைத்து நாம் பழக வேண்டும். அடியார்கள் முதலில் அந்த வடிவம் தெளிவாக தோன்றவில்லையே என்று நினைப்பார். நாளடைவில் அபியாசம், அதாவது அந்த பயிற்சி முருக முருக சில கணங்கள் ஒரு மின்னல் கீற்று போல அவளது திருவுருவம் தோன்றி மறையும். இந்த பயிற்சி தொடர்ந்து ஒரு உறுதியுடன் முனைப்போடு ஆழ்ந்த அனுபவமாக திளைக்கும் பொழுது அவரது அந்த திருவுருவம் மாறாது மறையாது அப்படியே அங்கு நிலைத்து நிற்கும். அவர்கள் கண்களை மூடினால் அந்த திருவுருவம் உள்ளே பார்க்க முடியும். அந்த ஒரு நிலை ஏற்படும். விழித்திருக்கும் பொழுதே ஒரு கனவு நிலையிலே பார்ப்பது போல் எல்லாம் தெளிவாக தெரியும். இதைத்தான் அபிராமி பட்டர் இந்த பாட்டிலே சொல்கிறார். இப்படி அவர் அந்த நிலையை அடைந்த பின் ஒரு நல்ல கனவு நிலையிலே காலும் பொருள்கள் எல்லாம் தெளிவாக தெரிவது போல் விழித்திருக்கும் நிலையிலேயே கண்ணை மூடியவுடன் அம்பிகையை தரிசிக்கும் ஒரு பக்குவம் பெற்றுவிட்டார் அபிராமி பட்டர்.
நெஞ்சில் எப்பொழுதும் உதிக்கின்றனவே என்று அந்த அனுபவத்தை இங்கு சொல்கிறார். அந்த வடிவத்தை வர்ணிக்கிறார். அன்னையின் அந்த அங்க நலன்களை எல்லாம் சொல்ல வருகிறார். Abirami அன்னை தன் தாயாகவே பார்த்து பழகிவிட்ட அபிராமி பட்டர் அவள் தனக்கு பரஞானமும் அபரஞானமும் அளித்த அந்த பெருமிதமான ஒரு நிகழ்வினை மனதிலே நினைத்து கொண்டு அவர் சொல்கிறார், அம்பிகையின் அந்த தனபாரங்கள், அந்த அழகான மார்பகங்கள் தன் கண்முன்னே வந்து நிற்கும் காட்சியை சொல்கிறார். காமேஸ்வரனும் அம்பிகையும் இறுக ஆற தழுவிய நிலையிலே அந்த சிவபெருமான் அணிந்திருந்த அந்த கொன்றை மாலை குழைகிறது. சிவபெருமான் குழைகிறான், அந்த இறுக்கத்தால் அம்பிகையும் குழைகிறாள். இப்படி அனைத்தும் குழைந்த அந்த நிலையிலே குழைய தழுவிய கொன்றையந்தார் கமழ் கொங்கைவல்லி என்ற வரியை இவர் இங்கு உபயோகிக்கிறார். தார் என்றால் ஆண்கள் அணியும் மாலை என்று அர்த்தம். அந்த கொன்றை மாலை சிவபெருமான் அணிந்தது, அது குழைகிறது. அந்த அம்பிகை காமேஸ்வரனின் இறுக்கமான அணைப்பால் குழைகிறாள். இப்படிப்பட்ட ஒரு காட்சியை காஞ்சிபுரத்திலே ஏகாம்பரேஸ்வரர் கோயிலே அந்த மணல் லிங்கத்திலே ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறார் அபிராமி பட்டர். அந்த மணல் லிங்கத்திலே அம்பிகை ஆற தழுவிய போது அவளது மார்பகங்கள் எல்லாம் அந்த மணலிலே ஒரு சின்னம் போல் அமைந்துவிட்டன. அங்கு அந்த மணலிலே இன்னும் அந்த காட்சியை நாம் பார்க்க முடியும் என்று சில வரிகளை அமைத்து அவர் பாடிய Abirami அன்னை அந்த பாடல் வரிகளிலே முன்பு பார்த்தோம். அதை மீண்டும் நமக்கு நினைவுபடுத்துவது போல், முகை வாய்த்த முளைபாய குழைந்த நின் தார் என்று கலித்தொகையிலே வருவது போல், முகை என்றால் அரும்பு, தாமரை அரும்பு போன்ற அந்த மார்பகங்கள் குழைந்து உனது மாலையிலே தார், அந்த கொன்றை மாலையிலே இருக்கும் வாசம் அதில் பதிந்து விட்டது என்ற அர்த்தத்தை சொல்லும் அழகான வரிகளை இங்கு இவர் சொல்கிறார். இந்த Andadi யிலே காப்பு செய்யுளில் தாரமர் கொன்றையும் என்ற வரி வரும். தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் என்று அந்த காப்புச் செய்யுளிலே வரும். அந்த கொன்றை மாலையை இந்த பாடல் வரிகளிலும் இவர் அமைத்திருக்கிறார். அது காப்புச் செய்யுள் முதல் பாட்டுக்கும் முன்னுள்ள ஒரு பாடல். இது இறுதியாக அவர் அமைத்துள்ள பாடல், 100வது பாடல். ஆரம்பத்திலேயே அவர் சொன்ன அந்த கொன்றையை இங்கும் அவர் கொண்டு வந்திருக்கிறார். இது ஒரு தொடராக அமைந்து விட்டதற்கு ஒரு அழகான சாட்சி இது.
இந்த சிவபெருமான் திருமார்பிலே அணிந்த அந்த கொன்றை மாலையை அவர் ஆழ்ந்து அனுபவிக்கிறார். Andadi யின் ஈற்றுச் செய்யுளாக, அதாவது கடைசி பாடலாக அமைந்துவிட்ட இதிலும் அதையே நினைத்து பார்க்கிறார். சிவபெருமான் அணைத்ததனால் அம்பிகையின் மார்பகங்களிலே அந்த கொன்றை மாலையின் மணம் வீசுகிறது என்ற பொருளை கூறும் வரிகளை அமைத்து கொடுத்திருக்கிறார் இந்த பாட்டிலே. தேவியின் திரு தோள்களை பார்க்கிறார். அவை அழகான பச்சை மூங்கிலை போல் இருக்கிறதாம், வழுவழுப்பாக இருக்கிறதாம், நீண்டு இருக்கிறதாம். மூங்கிலோடு போட்டி போட்டுக்கொண்டு மூங்கிலேயே அந்த போரிலே, அழகு போரிலே வென்று விட்டதாம். அம்பிகை துர்க்கையாக ஒரு பச்சை வண்ணத்தோடு இருக்கும்போது வடிவாலும் வண்ணத்தாலும் அவள் தோள்கள் மூங்கிலை போலத்தான் இருக்கும். இதை ஒரு பழைய பாடல் நமக்கு நினைவூட்டுகிறது. அளவே வடிவொப்பதன்றியே பச்சை இலவே நிறத்தாலும் ஒக்கும் துலவே கலைக்குமரி போர் துலக்கும் கார் அவுணர் வீரம் தொலைக்கும் அரி ஏறு கைப்பால் தோல் என்று இந்த பாடலிலே பச்சை வண்ணத்திலே அழகாக வழவழ என்று இருக்கும் அந்த மூங்கிலை ஒத்த தோள்களையுடைய அம்பிகையை பற்றி சொல்கிறார். இந்த கழையை பொருத திருநெடும் தோளும் என்ற வார்த்தையும் அதைத்தான் நமக்கு சொல்கிறது. மூங்கிலை ஒத்த பச்சையான வழவழப்பான நீண்ட நெடும் தோல் என்று இதை நாம் பொருள் கொள்ள வேண்டும். அம்பிகை தன் கைகளிலே கரும்பு வில்லையும் மலர் பானங்களையும் ஏந்திருக்கிறாள் என்பதை நாம் பலமுறை பார்த்திருக்கிறோம். அதன் பொருள், அம்பிகை அவள் கையிலே வைத்துள்ள அந்த கரும்பும் மலரம்புகளும், இந்த கரும்பு என்பது நம் மனதை சொல்கிறது, மலர் அம்புகள் என்பது பஞ்ச தன்மாத்திரைகள் என்று சொல்கிறோமே, ஐந்து உணர்வுகள் நம்மிடம் இருக்கும் பஞ்சேந்திரியங்கள், மெய்வாய் கண் மூக்கு செவி, இதன் மூலம் நாம் உணரும் அந்த ஒலி, ஒளி, வாசம், சுவை, தீண்டுதல் எனும் ஸ்பரிசம், இந்த ஐந்து புலன்கள், ஐந்து உணர்வுகளையும் இந்த பஞ்ச பானங்கள், அதாவது ஐந்து மலர் அம்புகள், அம்பிகையின் கையிலே ஒரு கரும்பு வில்லும் ஐந்து மலர் அம்புகளும் இருக்கின்றன. அந்த ஐந்து மலர் அம்புகளும் இந்த ஐந்து உணர்வுகளைத்தான் சொல்கின்றன. இந்த உலகத்திலே, இந்த பிரபஞ்சத்திலே உயிர்களெல்லாம் கூடி ஆணும் பெண்ணுமாக கூடி மகிழ்ந்து இனப்பெருக்கம் செய்து இந்த பிரபஞ்சம் தொடர வேண்டும் என்றால் அந்த இன்ப உணர்ச்சி, காம உணர்ச்சி, அந்த ஈர்ப்பு என்பது மிகவும் முக்கியம். இது மன்மதனின் கையில் இருக்கும் மலரம்புகளையும் இதுதான் சொல்கிறது. ஆனால் இலக்கிய சித்தாந்தப்படி அம்பிகைதான் அந்த கரும்பு வில்லையும் மலரம்புகளையும் மன்மதனுக்கு கொடுத்ததாக ஐதீகம். எனவே அம்பிகையின் கையிலே இருக்கும் மலர் அம்புகளையும் அந்த கரும்பு வில்லையும் பற்றி இவர் சொல்லும் பொழுது அவர் நமக்கு சொல்லும் செய்தி, அம்பிகையின் அருளால் தான் மன்மதன் தனது இயக்கத்தை தொடர முடிகிறது. மன்மதனின் அந்த உணர்வை தூண்டும் மலரம்புகள்தான் இந்த உலகம் இன்றும் தொடர்வதற்கு காரணமாக உள்ளது. உலகத்திலே உயிர்கள் ஆசையுடன் ஒன்றை ஒன்று நெருங்கி இனப்பெருக்கம் செய்வதற்கு காரணம் மன்மதனின் தூண்டுதல். ஆனால் இந்த மன்மதன் தூண்டுவதற்கு அடிநாதமாக அதற்கு மூல காரணமாக இருப்பது அம்பிகையின் கையிலே இருக்கும் கரும்பு வில்லும் பஞ்ச பானங்களும் என்ற கருத்தை சொல்ல இவர் சொல்கிறார், கரும்பு வில்லும் விழைய பொருதிரள் வேரியம் பானமும் என்ற இந்த வரிகள் அற்புதமான வரிகள். அன்னையின் திருமார்பும் பிறகு அவரது தோலும் அதன் பிறகு அவர் திருக்கரத்திலே வைத்துள்ள கரும்பும் மலர்களும் உள்முகத்தே தோன்றுகிறது. அபிராமி பட்டருக்கு இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் அழகாக வந்து நிற்கின்றன. பிறகு அம்பிகையின் புன்முறுவலை சொல்கிறார். அந்த புன்முறுவல் அவரது அதீத வாத்சல்யத்தை குறிக்கும் சொல். தன் குழந்தையை கண்ட ஒரு தாய் எப்படி புன்னகை பூப்பாள், அதுபோல் அம்பிகையின் உள்ளத்தே உள்ள மகிழ்ச்சியை காட்டுவது போல் அவள் தனது மானின் விழிகள் ஒத்த அகண்ட நீண்ட ஒரு கண்களை விரித்தபடி அழகாக ஒரு வெண்ணகை புரிகிறாளாம். வெண்ணகை என்பது வெண்மையான பற்களிடையே தோன்றும் புன்னகை என்று நான் பார்க்க வேண்டும். உழையை பொறு கண்ணும் என்கிறார். உழை என்றால் மான், மானின் கண் போன்று மருண்டு நீண்டு அழகாக இருக்கும் விழிகளை அம்பிகை தனது அந்த திருப்பார்வையிலே காண்பிக்கிறாள். அதன் கடைக்கண் கடாட்சத்திலே உலகம் ஓய்வுறுகிறது என்று சொல்கிறார். அம்பிகை ஒரு அருள் கொப்பளிக்கும் விழிகள் உடையவள். அவளது அருள் அந்த கண்கள் வழியே வெளியே பாய்கிறதாம். அவளது அருள் கண்ணோக்கு அனைவரும் ஏங்கும் ஒரு அந்த பார்வை இருக்கிறதே, பக்தர்கள் எல்லாம் அந்த பார்வைக்குத்தானே ஏங்குகிறார்கள். அந்த அம்பிகையின் திருவிழிகள் அந்த மானின் கண்களைப் போல் இருக்கின்றன.
ஏற்கனவே ஒரு முறை நாம் இதை பார்த்திருக்கிறோம். மானே முது கண் என்ற ஒரு வார்த்தை, மானின் கண்ணை ஒத்த அழகான கண்கள் என்று சில பாடல்களுக்கு முன் இதே அர்த்தத்தை நாம் பார்த்தோம். அம்பிகையின் திருவுருவத்தை அந்த அங்க அடையாளங்களோடு காட்ட வந்தவர் இறுதியாக அம்பிகையின் அழகான கண்களை பற்றியும் சொல்கிறார். இந்த கண்கள் இருக்கின்றனவே, அவை கருணை ஊறும் கண்கள். அந்த கண்கள் பக்தர்கள் மேல் அவளுக்கு இருக்கும் அருளை, அந்த கருணையை பாய்ச்சும் ஒரு பெரிய வெள்ளத்திலிருந்து மடைமடையாக தண்ணீர் ஒரு வாய்க்காலில் பாய்வது போல் அந்த கண்களின் கருத்தின் ஜன்னல்கள் போல் அமைந்துவிட்டன. அந்த கண்கள் இருக்கின்றனவே, அவை அவரது கருணையின் ஜன்னல்கள் போல் அது வழியாக பாய்ந்து வருகின்றனவாம். அம்பிகையின் உள்ளத்தே பொங்கும் அந்த அருள் வெள்ளம் இருக்கிறதே, அது கால்வாய்கள் போல் பக்தர்கள் உள்ளத்திலே போய் பாய்கிறதாம். மிக அழகாக சொல்கிறார். இவை யாவும் எப்பொழுது நினைத்தாலும் அவரது உள்ளத்திலே தோன்றும் காட்சிகள். அர்த்தராத்திரி ஆனாலும் சரி, பட்ட பகலானாலும் சரி, உள்முகத்தே அம்பிகையின் திருவுருவம் தவிர வேறு எதுவுமே இல்லை அபிராமி பட்டரின் மனதிலே. இந்த பாடலிலே அதைத்தான் அவர் சொல்கிறார். நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றனவே என்று இந்த வரி வருகிறதே, ஏனென்றால் உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் என்றுதான் முதல் பாடல் ஆரம்பிக்கிறது. Abirami Andadi இலக்கணப்படி இந்த அந்தமும் ஆதியும் ஒன்றாக இருக்க வேண்டும். இந்த பாடலின் முதல் வரி உதிக்கின்ற சூரியன். இந்த இறுதி பாடல் 100வது பாடலிலே உதிக்கின்றனவே என்று முடிகிறது. எனவே இந்த முதலும் முடிவும் சேர்ந்து ஒரு வட்டமான ஒரு அழகான ஒரு பாடல் மாலை போல் அமைந்துவிட்டது. இதை மண்டலித்தல் என்பார்கள். மண்டல் மாலை என்ற அர்த்தம். இது ஒரு பாமாலை. பாமாலை என்பது வட்டமாக முழுமையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதானே கழுத்திலே போட்டுக்கொள்ள முடியும். அதுபோல் அந்த அம்பிகையின் கழுத்திலே சூடுவதற்கு அழகான ஒரு பாமாலை சுற்றியிருக்கிறார் அபிராமி பட்டர். எனவே அந்த முதல் வரியான உதிக்கின்ற என்பதும் இந்த கடைசி பாடலின் கடைசி வரியான உதிக்கின்றனவே என்பதும் மிக அழகாக பொருந்தி அமைந்துவிட்டன. குழைய தழுவிய கொன்றையந்தார் கமழ் கொங்கைவல்லி கழைய பொருதிரு நெடுந்தோளும் கருப்பு வில்லும் விழைய பொருதிரள் வேரியம்பானமும் வெண்ணகையும் உழையை பொறு கண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றனவே. மிக அழகான ஒரு பாடல், அழகான கருத்து. நல்லது நண்பர்களே, நாம் அபிராமி பட்டர் நமக்கு அருளிய அந்த 100 அழகான Andadi பாடல்களிலும் விரிவாகவே பார்த்து ரசித்தோம். அதன் ஒவ்வொரு வார்த்தையின் பொருளையும் விவரமாக தெரிந்து கொண்டோம். இதில் அபிராமி பட்டரின் அளப்பரிய ஒரு பக்தியும் அவரது தமிழ் கவித்திறனும் அவரது ஒரு எல்லையில்லா ரசனையும் Abirami பால் அவர் கொண்டுள்ள ஒரு வார்த்தையால் வர்ணிக்க முடியாத அந்த ஈர்ப்பும் தருகிறது. அதில் ஆயிரத்தில் ஒரு பங்கு நமக்கு அமைந்துவிட்டால் கூட நாம் எல்லாம் மிக மிக அழகான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். அன்பர்களே, அந்த அம்பிகையின் பக்தி என்பது ஒரு அழகான அனுபவம். அந்த அனுபவத்திலேயே திளைத்து திளைத்து அவர் ஒரு தேன் சொட்ட ஒரு பலாச்சுளையை எடுத்து தேனிலே போட்டு அதன் மேல் நெய்யை கொட்டி கற்கண்டுகளை எல்லாம் போட்டு நம் வாயிலே திணித்து விட்டார். மிக அழகான ஒரு அனுபவமாக அமைந்து விட்டது. மிகவும் இனிப்பாக இருக்கிறது. இந்த பாடலோடு Abirami Andadhi இது முடிகிறது. நாளை இந்த Abirami Andadhi பாடல்களை சொல்வதால் என்ன பலன், பலஸ்ருதி என்பார்கள். அந்த நூலை படிப்பதால் நமக்கு என்ன நன்மை உண்டாகும் என்பதை சொல்லும் ஒரு பாடல். அதுதான் இறுதியான ஒரு பாடல் விளக்கமாக அமையும். நாளை அதை பார்ப்போம். நல்லது நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறையருள் வேண்டுவோம். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிய திருமயிலை Karpagam Kapali யின் தாழ் பணிவோம். வாழ்க வளமுடன். நாளை மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. உங்கள் அன்பு நண்பன் karpagadasan.